ஹலோ கைஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தம்பி ரெண்டு பேர் கரும்பு காட்டுக்கு கரும்பு உடைக்கலான்னு போயிருந்துருக்காங்க கைஸ். அப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ கருப்பாக ஒரு உருவம் பார்த்துட்டு தம்பிங்க ரெண்டு பேரும் தெறிக்க ஓடியாந்தாங்க. என்னடா தம்பி ஓடியாந்தீங்க ஓடியாடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட பிடிச்சி கேட்க, அண்ணா அந்த கரும்பு கொல்லியில் ஏதோ கருப்பாக இருந்துச்சு, அதை பார்த்துட்டு நாங்கள் பயந்து போயிட்டு ஓடியாந்துட்டோம் அப்படின்ற போல் சொன்னாங்க. ஏதாவது நான் கூட நினச்சேன் கரும்பு கொல்லியில் ஏதாவது கரும்பு கொல்லியில் ஏதாவது கரும்பு தோட்டக்காரர் தான் ஏதோ இருக்கார் போல், மிரட்டுறதுக்காக உட்காந்து பிடிக்கிறதுக்காக உட்காந்துருக்காருன்னு நினச்சேன். வாங்கடா தம்பி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சரி அந்த தம்பியை கூட்டின்னு நான் கிளம்புனேன். அப்போ தான் போனதுக்கப்புறம் எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது காய்ஸ். அந்த கரும்பு காடு வேறு எங்கேயும் இல்லை, அதோ பாருங்கள், இந்த கரும்பு காட்டுக்குள்ளே ஒரு அதிசயம் இருக்குது பாருங்கள். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். தம்பி எந்த இடம்டா அது? எந்த இடத்துக்கிட்ட?
அந்த இடத்துல பார்த்தேன் நான். வாங்கினா போகலாம்.
எந்த இடம்பா?
அந்த இடம் தான்.
சரி வா போய் பார்க்கும் வாங்க. வாங்க கைஸ், அந்த தம்பி போகிற வழியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோம் வாங்க. அவர் எந்த இடத்துல தான் பார்த்து பயந்தாருன்னு கொஞ்சம் அந்த இடத்த போயிட்டு விசிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாங்க கைஸ், கிட்ட போய் பார்க்கலாம். நம்ம பப்பி வேறு முன்னாடி போயிட்டு பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம் ஆர்வமாக. நம்மளும் போகலாம் கைஸ். நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம், கொல்லிக்கிட்ட நெருங்கிட்டோம் பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட அந்த தம்பி போகிற தம்பி நீ முன்னாடி போப்பா, எந்த இடம்னு வழி காட்டு கரெக்டாக. எனக்கே கொஞ்சம் லைட்டாக அந்த தம்பி சொன்னது பார்த்தா எனக்கே லைட்டாக அல்லு அல்லு விடுற போல் தான் இருக்குது கைஸ். வாங்க, எந்த இடமா? இப்படி போகணுமா?
ஆமாம், இந்த வழிக்கு
போங்க. தம்பி கிட்ட போய் போக போக ஒரு மாதிரி அல்லு வருது. எப்படி இது உள்ளே போனாங்கன்னு தெரியல. தம்பி இங்கே பார்த்துட்டு மிரண்டு வந்துட்டுருக்காரு. முன்ன கிடக்கிற கரும்புலாம் நல்லா இல்லைன்னு உள்ளே போய் இவர் எடுத்துகிட்டு வரலான்னு போயிருக்கிறாரு.
பாருங்க, அந்த பக்கம்லாம்
இந்த சைடெல்லாம் பன்னியோட காட்டு பன்னி தொல்லை அதிகமாக இருக்கும் போல் பாருங்க. நிறையா கரும்பு டேமேஜ் பண்ணி வச்சுருக்குங்க. கரும்பே இல்லை ஒரு சில ஏரியாவில். கைஸ் ரொம்ப இருட்டாக இருக்குது பாருங்கள். மணி நாலு மணி தான் ஆகுது, அதுக்கே எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு பாருங்கள் கைஸ். இந்த இடத்துல பன்னியோட காட்டு பன்னி தொல்லை அதிகமாக இருக்கும் போல் பாருங்க.
இந்த பாருங்க, எங்கெல்லாம் இருக்குது,
என்னடா தம்பி?
எங்கெல்லாம் அப்படியே உடஞ்சி கிடக்குது. இங்கே தான் எனக்கு சந்தேகமாக இருக்கு.
ஆமாம், பன்னியோட அறிகுறியாக கூட பன்னியை கூட பார்த்து மிரண்டுருக்கலாம் கைஸ். தம்பி சொன்ன இடம் தான். இவர் எதை பார்த்து மிரண்டான்னு சொன்னார்ல, அதை பார்த்து தம்பி என்னடா பார்த்த இங்கேயா? கைஸ் என்ன ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கே போய் ஒரு சிவலிங்கம் அழகான ஒரு தோட்டத்தை நம்மளுக்கு காட்சி தராரு பாருங்கள். என்ன ஒரு அருமையான தம்பி. இதையா பார்த்து மிரண்ட நீ?
ஆமாண்ணா, ஏதோ கருப்பு கலர்.
இதை பார்த்து மனுஷங்கன்னு நினச்சி மிரண்டுட்டியா?
ஆமாண்ணா,
இப்போ பார்த்துக்கினியா நீ என்ன பார்த்து மிரண்டுருக்குன்னு? சாமிடா தம்பி, தொட்டு கும்பிட்றா. கைஸ் இவருக்கு பாருங்கள், தம்பி உண்மையாலுமே சொல்லி சொன்னது உண்மைதான். தம்பி வேறு எதையும் பார்த்து பயப்படல, சிவலிங்கத்தை பார்த்து தான் மிரண்டுட்டு இருக்காரு.
இந்த சிவலிங்கத்துக்கு இருக்க இடம் இல்லாமல் கடைசியில் எந்த இடத்துல வந்து இவர் குடியிருக்கார் பாருங்கள்.
ரொம்ப பழமையாக இருந்து பழகுதுண்ணா.
அதான் தம்பி ரொம்ப பழமையான ஒரு சிற்பம் அரு அருமையாக கொடுத்துருக்காங்க. கைஸ், எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம தம்பி போடுவார் நிறையா. தம்பி பேர் தான் ஹரி. நிறையா சம்பவங்கள்லாம் அவர் நேரடியாக நிறையா சம்பவங்கள்லாம் அவர் தேடி தேடி இந்த மாதிரி கண்டுபிடிப்பார்.
முக்கியமாக லைக் பண்ணுறீங்க.
அவரும் என்னை போல் ஒரு இன்ட்ரெஸ்டான ப பர்சன் தான். நிறையா விஷயங்கள் அவருக்கு பிடிக்கும், லைக் பண்ணுவார். தம்பி நல்லா விசிட் பண்ணுறாரு அந்த இடத்தையே பாருங்கள். Guys, bye guys.
பாய்.